சாந்தி, ஏ சாந்தி.
ஆ இந்தா வரேங்க.
தோசையும் சுட்டாலோ இல்லை இனிதான் தோசை ஊத்தணும்னு சொல்லிட்டு சொல்றாளான்னு தெரியல. ம் ஏ சாந்தி,
ஏன் வரேங்க. ஏன் வந்த நேரத்துலேருந்தே கத்திக்கிட்டு இருக்கிறியா? சாந்தி சாந்தின்னு ஏலம் போட்டுட்டு இருக்கிறியா என்ன?
ஏ தோசையை சுட்டியாமா எப்படி?
ஏங்க என்ன நினச்சிட்டு இருக்கிறிய? தோசையை சுடுன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் உங்கள் தங்கச்சி கூட்டிட்டு வரஞ்சிட்டுல போனியே. ஆமாம், உடனே தோசை ரெடியாயிருமா? உங்கள் தங்கச்சி எங்க காணல?
நான் கேட்கறதுக்கு எப்பவுமே பதில் சொல்லிடாத, நீ கேட்கறதுக்கு மட்டும்தான் நான் எப்பவும் பதில் சொல்லணும். ம் ம் போ, போய் தோசையை சுடு.
ஏ தோசையை சுட்டு தாரேங்க. இந்த பூங்கொடியே இப்படிதான், ஏதாவது கேட்டால் அவ மனசில் என்ன தோணுதோ அதை சரச்சரா சொல்லிக்கிட்டு படபடா ஃபோனை வச்சிரியா. நம்மள ஒரு மனுஷியாவே மதிக்கிறதில்லம்மா இந்த வீட்டில்.
சரி, பியாச்சை குறைச்சிட்டு போய் சாப்பாடை செய்ப்போ.
செய்கிறேன் செய்கிறேன், நான் கேட்டது பதில் சொல்லுங்க. ஆமாம், உங்கள் தங்கச்சி கூட்டு வரேன்ல போனியே, ஆளை காணல, எங்க?
வெளியே தான் சித்தப்பாட்ட பேசிட்டு இருக்கா, இப்ப வருவா.
இங்கே பாருங்க, நான் சொல்கிறத நல்லா மனசிலாக்கிருங்க. எப்போவுமே நான் தான் என் கூட தான் இருக்க போறிய. உங்கள் தங்கச்சியை கண்டோன்னா ரொம்ப சீன் போடுறேங்கிற பேரில் அதை செய் இதை செய் எடுத்துக்கிட்டு வா பிடிச்சிக்கிட்டு வான்னு ஏதாவது சொன்னீங்கன்னு நினச்சிடுங்க, அப்புறம் நான் சுயரூபத்தையே மாற்றிடுவேன்.
இப்ப மட்டும் என்ன, நீ ஒரிஜினல் சுயரூபத்திலேயே இருக்கா?
பின்ன வேற என்ன மாதிரி இருக்கணும்?
பாரு, சொல்லி வா முடியல, மூஞ்சி மாறிட்டு பாரு.
ஆமாம், பின்ன நீங்கள் பேசியது அப்படிதான் இருக்குது. உங்கள் தங்கச்சியை கண்டோன்னா அப்படியாக இப்படியாக நான் அதை பண்ணலை இதை பண்ண சொல்லிட்டு இந்த குறை சொல்கிற வேலை ஏதாவது இருந்து நினச்சிடுங்க. உண்மையிலே என்ன சொல்கிறேன், எனக்கு சுயரூபம் மாறும்.
நான் ஏம்மா சொல்ல போறேன், ரெண்டு நிமிஷத்துல அவளே உன் சுயரூபத்தை தெரிஞ்சுப்பா.
ஆமாம் ஆமாம், நல்லா தெரிஞ்சுப்பா. அண்ணே
வாமா வா.
மைனியா, எப்படி இருக்கிற மைனியா? நீங்கள் எப்போ வருவே வருவீங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
அடி பாவி,
இவியகிட்ட எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன், ஆ நானும் வீட்டில் தனியாக தானே இருக்கேன், உங்கள் தங்கச்சி வந்துட்டு போக சொல்லுங்கன்னு. இவியே தான் ஆ ஆ அவளுக்கு அங்கே வேலை கிடக்கு, பிள்ளைய காலேஜ் போகணும் ஸ்கூலுக்கு போகணும் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்லுவாங்க. பூங்கொடி வரும்போது கூட கேட்பேன். ஆ இன்னைக்கு நீங்கள் வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. வாங்க மைனி வாங்க உட்காருங்க. பரவாயில்ல மைனி, நிற்கிறதுல என்ன இருக்கு? ஏ உட்காருங்கம்மா, நீங்கள் நின்னா எனக்கு இல்லையா கால் வலிக்க மாதிரி இருக்கு, உட்காருங்க.
உலக மகன் நடிப்புடா சாமி. உட்கார் மாராணி.
அப்புறம் வீட்டில் அண்ணன் பிள்ளைய எல்லாரும் எப்படி இருக்கியாவ? ம் எல்லாரும் நல்லா இருக்கியாவ மைனிய. நானும் அடிக்கடி இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்கலாம்னு நினைப்பேன். இந்த வீட்டில் உள்ள சூழ்நிலை காரணமாக தான் வர முடியல பார்த்துக்கிடுங்க. நீங்களும் அண்ணன் இங்கே தனியாக தானே இருக்கிறீங்க, அங்கே வந்துட்டு எடுத்துகிட்டு போனால் என்ன? எங்கள் மைனியா உங்கள் அண்ணங்கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், கூட்டிகிட்டு போங்க, கொஞ்ச நேரம் அங்கே போய் இருந்துட்டு வரலான்னு. இவியே தான் வேலை பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடிடியாவ.
என்னைக்கு?
நீங்கள் சும்மா இருங்கங்க, நான் அங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், வந்துட்டாவ. அப்புறம் மைனியா பூங்குடி வரேன்னு சொல்லலையா? இல்லை மைனி, நானே வந்துக்கிட்டு போக வேண்டியதானே, அதை நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன். அவளை வரேன்னு சொல்லலை. ஓ சரி சரி சரி
சரி போம்மா. சரி சரி நிட்டத்திலே நிக்காம போய் துவாசை ஏதாவது செய்துக்கிட்டு வா போ.
ஆ சரிங்க. நான் போன அப்புறம் என்னை பற்றி ஏதாவது பேச்சிங்க அடிபட்டு அதுக்கப்புறம் இருக்கு.
ஏ நீ போம்மா, போய் வேலையை செய்யும்.
போகிறேன் போகிறேன்.
என் தங்கச்சி வாரம் முன்னாடி எப்படி பிகு பண்ணா, அப்படியாக இப்படியாக நாளும் தெரிஞ்சவன் நான் தான் அப்படி இப்படின்னு அவளை கண்ணு அப்படியே மாறிட்டாளே. ம் அவ தான் இப்படி இப்படிலாம் சொன்னா. என் தங்கச்சி அவளை பத்தி ஒரு வார்த்தை கூட தப்பா சொல்லல. ம் என்னம்மா?
என்ன என்ன வந்த நேரத்துலேருந்தே உன் பொண்டாட்டி விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கியா? என்னவா விஷயம்?
அட கடவுளே, இவளுமா? என்னம்மா என்ன இப்படி கேட்கியா? சாதாவே சாந்தி நீ வந்தா நல்லா தானே பாத்துப்பா, இப்படி சொல்லியா?
இல்லை, நான் இங்கே வரணும்னு சொல்லிட்டு ஊரில் வச்சு பஸ் ஏறக்கு பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்னேன் இல்லையா, அப்போவே எனக்கு மூக்கு எரிஞ்சிட்டே தான் இருந்து நினச்சேன், யாருடா காலங்காத்தாலேயே நம்மளை கரிச்சி கொட்டியானே. அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், வேற யாரா இருக்கா, நம்ம மைனியாக தான் இருக்கானே.
என்னம்மா இப்படி சொல்லியா?
ஆமாம் ஆமாம், அவைகளை பற்றி எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக சொல்லியிருப்பாவளே. ஆ அவ ஏன் இப்போ அடிக்கடி இங்கே வாரா, இவ்வளோ நாள் நம்ம கூப்பிட்டு வராதவ அடிக்கடி வந்துட்டு போறா, அப்படி இப்படி ஏதாவது சொல்லாமலா இருந்திருப்பாவ? என்ன சொல்லு.
ஐயோ கடவுளே, ராமா ராமா, நான் என்னத்த சொல்ல.
எப்படியா நான் வந்தது என்கிட்ட சிரிச்சு பேசினாலும் உள்ளுக்குள்ள முறைச்சிட்டு தான் இருந்திருப்பாவ. அவைகளை பற்றி என்ன தெரியாததா? எப்படிதான் இருக்க கூட குப்பை கொட்டுறான்னு எனக்கு தெரியல.
விடுங்க அம்மா தாயலை பியாச்ச, உங்க ரெண்டு பேரும் நடுவுல இருந்தா எனக்கு தான் கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்கு.
எங்க இங்கே வாங்கலாம்.
ஆ இந்த வரேம்மா.
பாத்தியானே, இப்போ நம்ம ரெண்டு இருந்து பேசிட்டு இருக்கணும், உன்னை தனியாக கூப்பிடுது. போ, என்னன்னு போய் கேட்டுட்டு வா.
ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சவியே கிடையாதுதான்.
சரி, நீங்கள் இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க, நான் இப்போ வரேன். என்ன பேசிட்டு இருந்தா உங்க அண்ணன்? அவன் என்னத்த மணி பேசுவான், சும்மா தான் இருந்தான். நான் தான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமா, என்னத்த உங்க அண்ணன் இப்படி இருக்கியாவ, ஒரு வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டேங்க பார்த்துடுங்க. நானே உங்ககிட்ட கால் பண்ணி உங்களை கூப்பிட்டு உங்கள்கிட்ட எல்லாம் சொல்லணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். நீங்களே நல்ல நேரம் வந்துட்டிய. கேளுங்க மைனியம், கடைக்கு சாதனம் வாங்க சொல்லி விடுவேன் பார்த்துக்கிடுங்க. அதுவும் இவையே சொல்லுவாவ, நான் மறந்துடுவேன், நீ எழுதிதான்னு சொல்லுவாவ மைனி.
சரி அவைக்கு ஆக்கியதான் நியாயம் தானேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு பேப்பரில் என்னென்ன சாதனம் வாங்கணுமோ எல்லாத்தையும் எழுதி விடுவேன் பார்த்துக்கிடுங்க. இவிய நான் எழுதி கொடுத்த பேப்பரை வீட்டில் வச்சுக்கிட்டு போய் கடையில் போயிட்டு நின்று ஃபோன் பண்ணியாவ என்னெல்லாம் வாங்கணும் சொல்லு நீ. ஆமாம் மைனியே, அவன் எப்போவுமே இப்படி தான். இப்போவாது உங்களை இப்படி வீட்டில் எங்கள் அம்மா தக்காளி வாங்க சொன்னால் முட்டையை வாங்கிட்டு வருவான், முட்டையை வாங்க சொன்னால் உள்ளியை வாங்கிட்டு வருவான், இப்படி மாற்றி மாற்றி வாங்கிட்டு வருவான். அதுலேயும் பாதி sandai மறந்துக்கிட்டு தான் வருவான். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டினா கூட சமாளிச்சிடலாம் பார்த்துக்கிடுங்க. எப்பவுமே இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கியவ. நான் என்னத்தை பண்ண? இவன் அப்படிதான் மைனி, இவன் எல்லாம் திருந்தவே மாட்டான். என்னத்தை சொல்ல என் அண்ணனை பற்றி.
ஏ சாந்தி, பேச்ச குறைச்சிட்டு வா, இந்த சாப்பாடு எடுத்துட்டு போவோம்.
சரி நான் கூப்பிடியாவ, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன். ஆ சரி மைனியே போங்க. ம் லட்சுமி வரேன்னு சொன்னா இன்னும் காணலை. சரி ஒரு அரை மணி நேரம் ஆகட்டு, ஒரு ஃபோன் அடித்து கேட்கலாம். இங்க பாரு கீதா, உனக்கு தான் ஆட தெரியும் நினச்சிட்டு ஆடிட்டு இருக்காதானா? எனக்கு நல்லா தான் பேச தெரியும். நானும் சாக்கடைக்கு மேலே கல்லு எரிஞ்சா எனக்கு தான் அவமானம் தான் நான் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். நீ ரொம்ப ஓவரா துள்ளிக்கிட்டு தெரியாத.
யாரு நீ? நீ பொறுத்து போறா? ஹம், நல்லா பொறுத்து போறா. இந்த கதைய ஊர் உலகத்திட்ட யாரை சொன்னாலும் நம்ப மாட்டாவ. இவ பொறுமைசாலியா, நாலு பேர் சொன்னாவ. இங்க பாரு, நீ ஏன் இப்படி பண்ணியா, எதுக்கு என் மேல வஞ்சகமாட்டு தெரியான்னு எனக்கு தெரியும்.
ஆஹா, இவளுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. போன அப்புறம் உன்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு இஷ்டம் கிடையாது பத்துக்க. தேவையில்லாம என் குடத்துல கை வைக்கிற வேலையை வச்சுக்கிட்டா நினச்சிக்க, எப்பவுமே இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன்.
தெரியும்னா தெரியும். என்ன அன்னைக்கு குழுவில் உள்ள ரூபாயை உனக்கு தூக்கி தரலன்னு தானே நீ என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஆ, எப்படி நீ வீடு நல்லா ஏரியான்னு நானும் பார்த்துக்கிட்டேன்.
ஏ கீதா, என்ன ஆச்சு? எதுக்கு sandai போட்டுட்டு இருக்கிறிய?
ஏக்கா, முந்தா நேற்று பைப்பில் தண்ணி வரும்போது இவ்வளோ எல்லாரும் தண்ணி எடுத்த அளவு பார்த்துக்கிடுங்க. சரி, எனக்கு ரெண்டு குடம் தான் கிடச்சி. கடைசியில் என் குடம் தான் பைப்பில் முதல்ல இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு தண்ணி வந்தோடனே என் குடத்தை கொண்டு கடைசியில் வச்சுக்கிட்டு இவா பத்து பதினஞ்சு குடம் எடுத்துக்கிட்டே இருக்கியா பார்த்துக்கிடுங்க.
ஆமா நல்லா வாயை வளர்ந்து சொல்லுவா, பத்து பதினஞ்சு குடம். இவ பார்த்தா நல்லா. இங்க பாரு, தேவையில்லாம பேசாத.
அவ கிடந்து குலைச்சிட்டு கிடப்பாக்கா. உண்மையை சொல்லி நான் என் அடுப்பங்கரையில் நின்று பார்த்தேன் பார்த்துக்கிடுங்க. இவ பத்து பதினஞ்சு குடம் எடுத்தது உள்ளது தான். வந்து என் குடம் எங்கன்னு கேட்டதுக்கு காலை வச்சு எட்டி தள்ளியா பார்த்துக்கிடுங்க. தட்டுன தட்டில் என் குடம் பறந்து போகுது. எனக்கு கோவம் வருமா வராதா? வந்து கேட்க வந்தா என்கிட்ட கிடந்து ஆடிக்கிட்டு கிடக்கேக்கா.
ஆமா இவ நல்லா சொல்லுவா. இங்க பாரு புஷ்பா, இவ சாதாவே என்கிட்ட இப்ப கொஞ்ச நாளா நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப ஆட்டத்துக்கு வந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்க. இனி என்கிட்ட ஏதாவது பேச்சுக்கு எடுக்க வந்தேன்னு அந்த மஞ்ச மண்டையை கரைக்கு கீழே இருத்திடுவேன்னு சொல்லு. ஏ sandai போடாதுங்க, பக்கத்துல எல்லாம் எல்லாரும் நின்று அங்கங்கேயா நின்று பாக்கியாவ தெரு தெருவா நின்று அசிங்கமாலே இருக்கு, விடுங்க.
பாக்கட்டுக்கா, நாலு பேர் பாக்கட்டு. பார்த்தாதானே இவ புத்தி வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆமா ஆமா, அப்பதான் எல்லா வண்டவாளமும் தண்டவாளத்துக்கு வரேன் இல்லையா?
ஆடுன உனக்கு எவ்வளவு தூரம் ஆட முடியுமோ ஆடு. நீயும் பேசு நானும் பேசு. யாருக்கு வண்டவாளம் தண்டவாளத்துல யாருதுன்னு இன்னைக்கு பாத்துடலாம்.
இங்க பாரு, இந்த புத்திக்கு நீ நல்லா இருப்பியா நீ?
ஆமா, நான் நல்லா இருப்பேனா இல்லையா நீ எனக்கு தெரியும். நீ இப்படி பேசி நீ நல்லா இருப்பியானா? யாரை பார்த்து என்ன பேச்சு பேசியா? உமாளுக வீட்டுக்காரன்ட்ட ஒளிச்சு ஒளிச்சு நின்று பேசியது இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். அப்படி நீ பேசிக்கிட்டு இருக்க, நீ நல்லா இருப்பியா நான் நல்லா இருப்பேனா? என்னை பத்தி எப்படி நீ இந்த வார்த்தை கேட்கலாம்? ஏய், நீங்க sandai போடுறதுல என் வீட்டுக்காரனை பத்தி என்ன டீ பேச்சு இங்க நடக்குது? அப்படி கேளு உமா. இங்க பாருண்ணா, உன் வேலையை மட்டும் என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு போயிரு. தேவையில்லாம என் விஷயங்கள தலையிட்டா நினைச்சிக்க, அப்புறம் நீ இந்த பாத்திமாவை வேற மாதிரி பாப்பா பார்த்து வேற மாதிரி. இங்க பாரு, உனக்கு தான் பேசுறதுன்னு என்கிட்ட பேசாத பாத்திமா. நான் பேசுறேன் நீ தாங்கிக்கிட மாட்டா. இந்த பைப்பு மூட்டில் வந்து என் குடத்துக்கு மாதிரி நீ கை வச்சதை நான் பார்த்தே நினச்சிக்க. ம்
என்ன உமா பேசிக்கிட்டே இருக்கிறளே தவிர யாரு பெருசுன்னு அடிச்சு காட்ட மாட்டேங்கிறாளோ பாரு.
சரி விடு கீதா, நீ வா. பாருங்கக்கா, ஜான் மாதிரி இருந்துட்டு முழம் கணக்கில் பேசிக்கிட்டு இருக்கியா? ஆமா, நான் ஜான் மாதிரி இருந்துட்டு முளத்துல பேசி தோட்டக்கலா. நீ எவ்வளவு ஹைட்டா இருந்துட்டு நீ என்னென்ன பேசியா? அதான் அவ தான் விடுற மாதிரி தெரியல கீதா. நீ அதை விடு, எதுக்கு நீ அவகிட்ட மறுபடி மறுபடி பேசிக்கிட்டு இருக்கியா? அவ தான் பெரிய இவா மாதிரியா, அவளுக்கு தான் எல்லாம் பேச தெரிய மாதிரியாக பேசிட்டு இருக்கியா? இவளையெல்லாம் சும்மா விடலாமா சொல்லுங்க? நான் என் போக்கில் தான் சின்ன பொண்ணு வேலையெல்லாம் செய்துக்கிட்டு எனக்கு வர தலையில் உள்ள தண்ணியை தான் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இடையில இவ எங்க இருந்து முளைச்சு வந்தான்னு தெரியல. நேத்து பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் எல்லாம் என்ன பார்த்து பேசுது பாரு. இங்க பாரு பாத்திமா, காளாங்கிலான்னு சொன்னேன்னா மரியாதை உறைஞ்சிடும் பாத்துக்க. ஆமா, இவ்வளவு நேரம் ரொம்ப மரியாதையா தான் பேசிக்கிட்டு இருந்தா, போனா அப்புறம். கீதா நீ வா, நீ வா கீதா. வாடு, அந்த பையன் இருக்கணும், வாடிரு, அந்த ஆக்கிலே போயிரு. ச்சே, இந்த ஊர் உலகத்துல நம்மள நிம்மதியா இருக்கே விட மாட்டாளோ போல.
ஏதோ பெரிய sandai அடி தடின்னு நினச்சிட்டு பார்த்தா புஸ்ஸுன்னு போயிட்டு.
இவ்வளோ என்ன சின்ன பொண்ணு நினைச்சிட்டு இருக்காளுவ, அவ்வளோக்குள்ள sandai போட்டுல ஏன் வீட்டுக்காரனை பத்தி பேசிட்டு இருக்காளுவ?
ம் ஆமாம், நானும் கவனிச்சேன் உமா.
இதுக்கெல்லாம் சேர்த்து இன்னைக்கு இவனுக்கு போயிட்டு இருக்கு. வா போலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.